Seeman இன் சட்டவிரோத கழியிறக்கும் போராட்டத்தை தடை செய்ய காவல்துறை தவறியது ஏன் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கேள்வி. சீமானை 24 மணி நேரத்திற்குள் கைது செய்யாவிட்டால் TamilNadu எங்கும் போராட்டம் வெடிக்கும் என்றும் எச்சரிக்கை.
நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிற இந்த சரக்கு கல் கடை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இன்றைய காணொலியில் எதை பத்தி நம்ம பேச போறோம்னா, உடனடியாக அண்ணன் Seeman அவர்களை கைது செய்யவில்லை என்றால் TamilNadu முழுவதும் கலவரம் வெடிக்குமா அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. ஏதோ TamilNadu ல புதிய தமிழகம்னு ஒரு கட்சி இருக்குதான், அந்த கட்சிக்கு கிருஷ்ணசாமின்னு ஒரு ஐயா தலைவரா இருக்கிறாராம், அவர் தான் அறிக்கை விட்டுருக்காரு. எதற்காக அண்ணன் Seeman அவர்களை கைது செய்ய வேண்டும்? உங்க திராவிட கும்பல் மாரி கள்ளச்சாரம் காய்ச்சினாரா? இல்ல உங்க திராவிட அரசு மாரி நல்ல சாரம் வித்தாரா? இல்ல கஞ்சா, அபின, போதை மாத்திரை இந்த மாதிரி ஏதாவது வித்தாரா? எதற்காக அவரை கைது செய்யணும்? சரி சரி, அண்ணனை கைது செய்து இருக்கட்டும். அந்த ஐயா பேசினாரு, அண்ணன் Seeman அவர்களை கைது செய்யலைன்னா கலவரம் வெடிக்கணும் TamilNadu ஃபுல்லா. எங்க ஒண்ணுமே வெடிக்கல, எப்படி கலவரம் வெடிக்கும்? அவருக்கு பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் 200 ரூபா தான். அந்த அளவுக்கு இவ்வளவுதான் கூவ முடியும். இதுக்கப்புறம் ஒரு 200 ரூபா பேடிஎம் கிடைச்சதுன்னா வேணா போராட்டத்தை பத்தி அவர் பேசுவாரு. இந்த மாதிரி TamilNadu ல எத்தனை வாடகை வாய் வந்தாலும் எங்க அண்ணனை அசைச்சு கூட பார்க்க முடியாது. நாமளும் பல தடவை சொல்லியாச்சு, கல் என்பது மது அல்ல, எங்கள் உணவின் ஒரு பகுதின்னு. நேற்றைய நிகழ்ச்சியில கூட பார்த்திருப்பீங்க, கல்லை சின்ன குழந்தை கூட கொடுக்குறாங்க நம்ம தாய்மார்கள். உங்களோட வீட்டு குழந்தைங்களுக்கு உங்க திராவிட சாராயத்தை ஒரு பெக்கு கொடுப்பீங்களா? எங்க கல்லு தானே மது, உங்க திராவிட சாராயம் தான் சத்து டானிக்காச்சா, அதை வேணா உங்க குழந்தைங்களுக்கு 2 சொட்டு கொடுங்க. கல்லு மது கொடிய விஷயம்னு ஐயா பேசுறாரு, அப்ப இந்த சாராயத்தை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? TamilNadu முதல்வர்கிட்ட சொல்லுங்க, சாராயத்தை நீங்க தடை செய்யலைன்னா TamilNadu ஃபுல்லா கலவரம் வெடிக்கும், நாங்க கலவரம் பண்ணுவோம், டாஸ்மார்க் மதுவை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த வகையில டாஸ்மாக்ல கொடுக்குற மது உங்களுக்கு புனிதமா மாறுச்சு. எங்களோட இயற்கை தாய் கொடுத்த அரும்பெரும் மருந்து கல்லு, அந்த கல்லு எப்படி உங்களுக்கு கொடிய விஷமாச்சு? இவரை போன்ற ஒரு கிருஷ்ணசாமி இல்ல, 1000 கிருஷ்ணசாமி வேணாலும் வந்து பேசுவார்கள், கல்லு மது கல்லை தடை செய்ய வேண்டும்னு. அவர்களெல்லாம் பேசுறதுக்கு என்ன காரணம்? ஒண்ணு அண்ணன் Seeman அவர்கள் மேல் உள்ள வன்மம், இல்லைன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அதுவும் இல்லைன்னா பேடிஎம் பேமெண்ட். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பேடிஎம் பேமெண்ட் வாங்கிட்டு பேசணும். இந்த வாடகை வாயெல்லாம் அதனாலதான் பேசுறாங்க. இந்த ஐயா கல்ல மது கொடிய விஷயம் பேசுறாருல, அதை நிரூபிச்சு காட்டணும்ல. சும்மா வாய் இருக்குன்னு வாடகை வாயை வச்சுக்கிட்டு போராடலாம் சொல்லிட்டே இருந்தா இந்த 2 திராவிட அரசாங்கம் கல்லுக்கு இருக்கிற தடையா நிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சாராய ஃபேக்டரி உள்ள இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, இவங்க தான் காய்ச்சி விற்கிறாங்க, இவங்களோட ஆளுங்க தான் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கல்லு கடை இங்க திறந்து விட்டா இவங்களுடைய வியாபாரம் ஃபுல்லா படுத்துறோம். சாராய வியாபாரி சாராயத்தை நம்பிதான் இங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அதுல வர்ற வருமானம் குறைஞ்சிடுச்சுன்னா அவர் ஆட்சியை நடத்த முடியாது. இப்பயே அருமையா ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு, அந்த வருமானம் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படியே.
அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும் TamilNadu. அதனாலதான் அவங்க எல்லாருமே கல்ல மதுன்னு சொல்லி ஒதுக்க பாக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற மாநிலம் கேரளா, அங்க உள்ள அரசு சொல்லுது கல் என்பது எங்களுடைய பாரம்பரியமான உணவு, அதிகாரப்பூர்வமா நாங்க கல் விற்பனை செய்வோம்னு அந்த அரசு சொல்லுது. உங்களுக்கு பாரம்பரியமான உணவுனா இப்ப தமிழர்கள் ஆதிக்குடி மூத்த குடி தமிழர்களுக்கு அது பாரம்பரியம் இல்லையா? அங்க ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் மண்ணின் மைந்தர்கள், அவர்களுடைய மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசிக்கிறாங்க. அதனால அந்த மக்களுக்கு என்ன நல்லதோ அதை தான் செய்யறாங்க. ஆனா இங்க இருக்கிற திராவிட மாடலு, திராவிடனாலும் என்னன்னு தெரியாது, திராவிட மாடல்னாலும் என்னன்னு தெரியாது. ஆனா தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும். 50 வருஷமா சீரழிச்சது பத்தாது, இதுக்கப்புறம் ஆட்சி செஞ்சு எங்களை அழிக்கணுங்கிற முடிவுல நீங்க இருக்கீங்க.
பனை மரம் சாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு சாதி விளையாட்டு, இதெல்லாம் என்னதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் சாதி வச்சேன்? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சிங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையானா அது சாதி தொழிலாயிருது, அது குல தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குல தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும், அது குல தொழிலாயிரும். கொளுத்து எடுக்கிற பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டு அலையிறியெல்லாம்.
அண்ணன் செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டாரு, நாங்க எந்த தொழில் செஞ்சாலும் அது ஜாதி தொழிலா ஆயிடுது. கல்ல இருக்குன்னா அது ஒரு சாதிய தொழில், மீன் பிடிக்க போனா அது ஒரு சாதிய தொழில், மாடு மேய்ச்சனா அது ஒரு சாதிய தொழில். ஆனா இது எல்லாத்தையும் வக்கனையா திங்கிற உனக்கு என்ன சாதி? உன் சாதிய தொழில் என்ன? திங்கிறப்ப சாதி பார்க்காதவன் அந்த தொழிலை செய்யறப்ப எதுக்கு சாதியை பாக்குறீங்க? அண்ணன் கல்லுக்காக போராடனா அந்த சாதி மக்களுக்காக போராடுறாரு, சாதி ஓட்டுக்காக போராடுறாருன்னு பேசுறாங்க. அப்ப மீனவர்களுக்கு ஆதரவா போராடினாரு, அப்ப அந்த சாதிக்காகவா இல்ல அந்த சாதி ஓட்டுக்காகவா? இல்ல பரந்தூர் விமான நிலையத்துக்காக போராடினாரு, அதுக்கு இப்ப ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுக்கு போராடினாரு, அது எந்த சாதிக்காக? அப்ப வேங்க வயலுக்காக போராடினாரு, அது எந்த சாதிக்காக? அப்ப அனகாபுத்தூர்ல வீடுகள்லாம் இடிச்சு மக்களை துரத்தி அடிச்சாங்களே, அப்ப போராடினாரு, அது எந்த சாதிக்காக? இங்க ஒரு தமிழன் வந்தாலே அவனுக்கு சாதி அடையாளம் பூசுறதுதான் அந்த திராவிடத்தோடைய ஒரு எச்சத்தனமான செயல். ஒவ்வொரு உறவுகளும் தெளிவா சிந்திச்சீங்க. பாரத நாடே பைந்தமிழர் நாடு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சாதி வட்டத்துல சிறிய வட்டத்துல அடைக்க பாக்குறார்கள். நீ வன்னியர், நீ பறையர், நீ கோணார், நீ செட்டியார், நீ கவுண்டர் அப்படின்னு நம்மள ஒரு சிறிய வட்டத்துல அடைக்க பாக்குது இந்த திராவிட கூட்டம். எங்களுக்கு இந்த சாதிய சாயம் பூசுற திராவிடர்களுக்கெல்லாம் இந்த காணொலி மூலியமா ஒண்ணுன்னு தான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாமே என்னுயிர் தாய்மொழி தமிழ் தான். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழ் என்று ஒரு இனம் உண்டு, அவனுக்கு ஒரு குணம் உண்டு. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். உங்களுக்கு அது வெற்று வார்த்தை, அது எங்களுக்கு ரத்தத்துல கலந்தது, இதய துடிப்பு, நாடி நரம்போட பின்னி பிணைந்த ஒன்று தாய்மொழி தமிழ். நான் எங்கேயோ படிச்சிருக்கேன், கடவுளை மற மனிதனை நினை என்று. சாதி மதங்கிற உணர்வு மற, தமிழன் என்கிற உணர்வை நினை. இதுதான் என்னுடைய கோட்பாடு. தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் நம்ம உரிமையை இழந்துட்டு இங்க போராடிக்கிட்டு எத்தனை வருஷத்துக்கு தான் இருக்க போறோம்னு சிந்திச்சீங்க.
ஏன் கல்லுக்கு தடையா? உன் அரசுக்கு இங்க தடை, உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு தமிழர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒற்றை குரலா நிக்கணும். அதை விட்டுட்டு நான் பக்கா DMK பக்கா ADMK அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், எனக்கு வாக்குப்பெட்டியை பார்த்தாலே அந்த கட்சி தான் ஓட்டு போடுவேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெற்று பால் ஊட்டி வளர்த்த பிள்ளைங்களுக்கெல்லாம் உங்க கையாலேயே விஷத்தை கொடுக்கறது சமம். ஏன்னா இன்னைக்கே ஒவ்வொரு தமிழனும் வாழ்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இந்த நிலைமை இப்படியே நீடிச்சுதுன்னா கடைசியா வாழ்றதுக்கு கூட வழி இல்லாம நிலைமைக்கு தான் போவோம். இந்த திராவிட அரசு தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்றதுக்கே வழி இல்லாம நாடு விட்டு நாடு போறதுதான் நடக்கும். இப்பயே முக்காவாசி தமிழ நாடு விட்டு நாடு போயிட்டான். சொந்த நாட்டுல வேலை பார்த்து வாழ வழி இல்லைங்கிற நிலைமையில தான் இருக்கு. இந்த நிலைமை இனிமேலும் தொடர்ந்ததுன்னா, திராவிட அரசு வந்துகிட்டே இருந்துச்சுன்னா, நீங்கள் பெற்று சீராட்டி பாராட்டி வளர்த்த உங்களது குழந்தைகளுக்கெல்லாம் நீங்களே உங்க கையால கொடிய விஷத்தை கொடுக்கறதுக்கு சமம் இந்த திராவிட கட்சிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது. என்னுயிர் தமிழ் சொந்தங்களை சிந்தித்து செயல்படுங்கள். மக்களுக்கும் மக்கள் நலம் சார்ந்த அரசியலுக்கும் நாம் தமிழரை ஆதரிப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.